இந்த வீடியோவில் பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ மேட்ச் the following மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூட்டு வட்டி. இந்த சைடு டி பாருங்க. டியில் இருக்க ஏ is equal to B பிராக்கெட்டில் one plus R by hundred whole power n. இது வந்து கூட்டு வட்டியில் மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு இந்த சைடில் இருக்க டி தான் கரெக்ட். ஓகேவா? தள்ளுபடி. தள்ளுபடிக்கு ஃபார்முலா பார்த்தோம் அப்படின்னா குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. ஸோ செகண்ட் ஒன்னுக்கு சி தான் கரெக்ட். நேர்மாறல். நேர்மாறல் அப்படின்னா ஒரு சைடு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அனதர் சைடும் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சைடு டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அனதர் சைடும் டிக்ரீஸ் ஆகும். அதான் நேர்மாறல். அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா Y is equal to K X B. எதிர்மாறல். ஒரு சைடு வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அனதர் சைடு டிக்ரீஸ் ஆகும். ஒரு சைடு டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அனதர் சைடு இன்க்ரீஸ் ஆகும். அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். அதை தான் எதிர்மாறல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A is equal to X Y equal to K, option A. அடுத்தடுத்து மேக்ஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோ வர இருக்கு. ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.